நம்ம கிராமத்து மக்கள்
Okay, time start now.
வந்துகிட்டு கூட்டம் போட்டுக்கிட்டு பிரச்சனை எடுத்துக்கிட்டு கூடாதுப்பா.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காளை.
அந்த காளை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகப்பட்டியைச் சேர்ந்த கணேச பயலூர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நம்பர் ஒன்பது,
தம்பி நம்பர் ஒன்பது
நீங்க வாங்க, மத்தால போல விளையாடுங்க.
மத்தால் விளையாடுங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
எந்த டீம்ல விளையாண்டி அதுக்கு முன்னாடி? இதுக்கு தான் விளையாடுறீங்களா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டியைச் சேர்ந்த சந்தனகருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் மண்டல மாணிக்கம் ஊராட்சி வடுகப்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கு வீர தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக
மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடுகப்பட்டி கணேசன் பயலுவு சார்பாக இருநூத்தி ஒன்று மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
கால்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஒரு காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகபட்டி டோனி கணேசன் பயலு சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டியை சேர்ந்த
முத்துப்பாண்டி அவரது காலை
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
கௌரிப்பட்டியை சேர்ந்த
சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிகுந்த வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா? இதற்கு அடுத்தபடியாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிறு சாக்கா வயல் பதினெட்டாம் படி கருப்பசாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா? இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வடுகபட்டி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மகளிர் குளவையில் காளை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரர் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
நாளைய வரலாறு. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்லென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கெவுரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு
சந்தி வீரன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை.
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
அண்ணே நாட்டரசன்கோட்டை பாலா எங்க இருந்தாலும் விழாமடைக்கு வாங்க, கமிட்டி கூப்பிடுறாங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவரும்
எருதுகட்டு பேரவை தலைவரும்
மாவட்ட கவுன்சிலருமாகிய
மாவட்ட துணை செயலாளரும் ஆகிய
காஞ்சிரங்குடி ஆதித்தன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நீ பாட்டுக்கு இந்த பாட்டுல கொடுத்தோம் சந்தேகமா நினைச்சிடாம.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
மகளிர் குளவையில் காளை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓடுகின்ற காளையா,
ஓட விடுகின்ற இளைஞர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள்.
ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கம் அருந்த
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தான காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சந்தன கௌரிப்பட்டியை சேர்ந்த சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே அவருக்கு நீங்க கூல்ட்ரிங்க்ஸை கொடுங்க, இல்லைன்னா ஜூம் பண்ணி என்னையே காமிச்சுக்கிட்டு இருக்காராம். அதனால கூல்ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் கொடுத்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கம் அருந்த
உங்கள் இது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பாப்பா.
பெண்களின் குலவை சத்தமா? சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை,
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர மதுரை மாவட்டமா.
சிவகங்கை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா சிவகங்கை நெருங்கிவிட்டன.
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறு வீரர்களும்
காளையும் சிறந்த காளை. ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாழை மாத்திரா இருந்தா வாழை விட்டுட்டு மாத்தணும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். சத்தமா
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற ஆட விட்டுரு.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கவரிப்பட்டியை சேர்ந்த சந்தனகருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள்.